Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குக்கிங்லாம் பார்க்க போகிறது இல்லைங்க. ரொம்ப சூப்பரான பாட்டி வைத்திய முறையில் செய்யக்கூடிய ஒரு மெடிசின் தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆயில் வந்து எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. தீக்காயம், வெட்டுக்காயம், சின்ன சின்ன புண்ணுலாம் இருந்தால் கூட அதுக்கு இதை அப்ளை பண்ணிக்கலாங்க. ரொம்பவும் சீக்கிரமாகவும் குயிக்காகவும் ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த மாதிரி மருதாணி வந்து ஒரு 4-5 கைப்பிடி வர அளவுக்கு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலில் ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா, லைட்டாக சூடானதுக்கப்புறமாவே நம்ம மருதாணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். மருதாணி எல்லாத்தையும் நம்ம நல்லா சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுக்க போகிறோங்க. மருதாணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். அது வரைக்குமே நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆனதுக்கப்புறமா, சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அதே வாணல்லையே 1/2 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க நான். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மருதாணி பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகுங்க. அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க விட்டுறலாம். போட்டிருக்க மருதாணி வந்து நல்லா கருகருன்னு ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம சிம்மிலேயே வச்சு கொதிக்க விட்டுறணுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சிம்மிலே வச்சு நல்லா நம்ம கொதிக்க விட்டுறலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு பக்கமாக வெந்துடும். இந்த சாப்பாடெல்லாம் வேகிறீங்களா, அது மாதிரி ஒரு பக்கமாக நமக்கு தீஞ்ச மாதிரி ஆயிரும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி கிடச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நல்லா வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. தீக்காயம்னா டக்குன்னு உடனே உங்களுக்கு 2-3 நாள்லேயே காஞ்சிருங்க. தீக்காயம் எந்த காயமாக இருந்தாலும் இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவும் சூப்பர் பெனிஃபிட் கிடைக்குங்க. நாங்கள் இதை தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. மருதாணி வந்து எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இந்த ஆயிலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.